அளவற்ற அருளாளன், நிகரில்லாத இணையில்லாத அன்புடையோன், படைத்தவன் அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ் சும் அல்ஹம்துலில்லாஹ். அவன் தனித்தவன், இணை துணையற்றவன், அவனுக்கு நிகராக யாரும் கிடையாது என்று சாட்சி பகர்ந்தவனாக, ஸலாத் என்ற கருணையும் சலாம் என்ற ஈடேற்றமும் சத்தியத்தின் தூதர் சன்மார்க்கத்தின் போதகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அன்னாரினுடைய வாழ்க்கை வழிமுறைகளை, புத்திமதிகளை, போதனைகளை எடுத்து நடந்த உத்தம சஹாபாக்கள், அதனை துயர்ந்தவர்கள், கியாம நாள் வரைக்கும் இந்த அல்லாஹுடைய ஹக்கான மார்க்கத்தை ஹக்கான வடிவில் யாரெல்லாம் பின்பற்றுவார்களோ, பின்பற்றிக் கொண்டிருக்கிறார்களோ அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. புனித ஜுமாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அவனுடைய இறையெல்லாமாம் மஸ்ஜிதிலே இஅ்திகாஃபுடைய நீயத்தோடு வந்து அமர்ந்திருக்கும் அல்லாஹுடைய நல்லடியார்களே, வாழ்கின்ற வாழ்க்கை அல்லாஹ் எமக்கு அவகாசமாக தந்தது. அவனை அடைவதற்காக, அவனை அறிவதற்காக, அவனை விளங்குவதற்காக என்ற குறிக்கோளை உள்ளத்திலே ஆழமாக பதித்து அவனுடைய ஏவல்களை அவசரமாக நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்குமாறும், அவனுடைய விலக்கல்களை, அவன் தடுத்தவைகளை அவசரமாக நம்முடைய வாழ்க்கையை விட்டும் அப்புறப்படுத்துமாறு முதற்கண் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்வாவுடைய நசீஹத்தையும் வசியத்தையும் செய்து கொள்கிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்பின் இஸ்லாமிய இறைநேசர்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அவனுடைய ஹக்கான மார்க்கத்தை தீனுல் இஸ்லாத்தை அடைந்த முஸ்லிம்களாகிய எங்களுக்கு அல்லாஹ் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொரு விதமான அவகாசங்களை தந்து கொண்டிருக்கிறார், சந்தர்ப்பங்களை தந்து கொண்டிருக்கிறார். சந்தர்ப்பம் என்பது அல்லாஹ் எமக்கு விரும்பி தார உண்டு. அவனை அடைவதற்காக, அவனை விளங்குவதற்காக, அவனை ஞாபகப்படுத்துவதற்காக, அவன் ரப்பு நாங்க அடிமை என்ற விடயத்தை நிரூபிக்கிறதுக்காக அவன் தரக்கூடிய அவகாசம் தான் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா நாம் கேட்குகின்ற துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என்பது எம்முடைய முடிவு. இன்று நாம் அல்லாஹ்விடத்திலே எதை கேட்குகிறோமோ, எதை அடைய நினைக்கிறோமோ, எது எனக்கு தேவைன்னு நினைக்கிறோமோ, அன்றைக்கு துஆ செஞ்சதோட நாளைக்கு அது கிடைக்கணும். அல்லாஹ் என்ற ரப்போ அந்த துஆவை ஏற்றுக்கொண்டால் நாளைக்கு நான் கேட்குகின்ற அந்த சந்தர்ப்பம், அந்த சந்தோஷத்தை அல்லாஹ் தரணும். அல்லாஹ் துஆக்களை அங்கீகரிக்கக்கூடிய முறைகள் இருக்கிறது. அவன் ரப்பு, அவன் சில சுன்னத்துகளை வச்சுக்கிறான். கேட்குகின்ற துஆக்களை அங்கீகரிக்கக்கூடிய விதம், ஒரு மனிதன் தனக்கு வரக்கூடிய ஒரு லாபத்தை, ஒரு சந்தோஷத்தை அல்லது ஏதாவது வியாபாரத்தை, இது எனக்கு கிடைக்கணும், இதை நான் அடையணும் என்ற ஆசையோடு அல்லாஹ்விடத்தில் அதை முன்வைக்கிறான். யா அல்லாஹ், எனக்கு இந்த வியாபாரம் எனக்கு வரணும், இந்த லாபம் எனக்கு கிடைக்கணும், இதை நான் அடையணும், குடும்பத்துக்கு இப்படியான சந்தோஷங்கள் கிடைக்கணும், கிட்டணும் என்று ஆசைப்பட்டு அல்லாஹ்விடத்திலே கேட்குகின்ற துஆக்களை அல்லாஹ் அங்கீகரிக்கக்கூடிய விதம், அதனை உங்களுக்கு அவசரமாக செய்து தரணும் என்பது அல்லாஹ்விடத்திலே எந்த கட்டளையும் கட்டாயமும் கிடையாது. நாம் கேட்குகின்ற துஆக்கள் அல்லாஹ் அங்கீகரிக்கக்கூடிய விதம், நாம் கேட்குகின்றதை அவசரமாக செய்து தருவது கிடையாது. எமக்கு நலவு நஷ்டம் தெரியாது. எமக்கு இதுவரை வந்திருக்கின்றது எது நலவு எது நஷ்டம் என்பது தெரியும். இதுக்கு பின்னால, இந்த செகண்டுக்கு பின்னால மௌத்து வரையில எனக்கு நலவுகள் சந்தோஷங்கள் எதெல்லாம் கிடைக்கும் என்பது தெரியாது. எமக்கு கண் முன்னாலே நலவு நல்லது, இது கிடைச்சா எனக்கு நல்ல ஐக்கியம், இந்த வாழ்க்கைக்கு இது கிடைச்சா சந்தோஷம் ஐக்கியம் என்று நினைக்கிறது எல்லாமே எமனுடைய பார்வைக்கு நலவுகள் என்று தெரிந்தாலும் படைத்தவன் அல்லாஹுவுக்கு மாத்திரம் அந்த விடயத்துடைய உண்மை தன்மை, உள்ரங்கமான விடயம் படைத்தவனுக்கு மாத்திரம்தான் தெரியும். ஒரு மனிதன் ஒன்றை அடைவதற்காக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறான். அல்லாஹு தஆலா அந்த அடியானை உற்று நோக்குகிறான். அந்த மனிதன் தொடர்ச்சியாக துஆ செய்கிறான், நோன்பு பிடித்து துஆ செய்கிறான், சதக்கா செய்து நோன்பு பிடித்து துஆ செய்கிறான். இன்னும் கிடைக்கிறதில்லையே, அல்லாஹ் என்னோட வெறுத்திக்கிறானா, அல்லாஹ் என்னோட கோபிச்சிக்கிறானா, அவனோட விடயத்தில் நான் எதுவும் அநியாயம் செய்யலையே, நான் அவனுடைய கடமைகளை சரிவர நிறைவேற்றுகிறேனே என்று அந்த அடியான் அல்லாஹ்வுடைய விடயத்தில் சோர்ந்து விடுகிறார், பின்வாங்குகிறார். முதலாவது நாள் அல்லாஹ்விடத்திலே எந்த விதத்திலே எந்த உற்சாகத்தோடு துஆ செய்தானோ அந்த உற்சாகம் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே போகிறது. கிடைக்காமல் போயிடுமோ, இதுக்கு மாற்று வழி ஏதாவது செய்வோமோ, அல்லாஹ்விடத்துல கையேந்தி முடிவு கிடைக்காதோ, இதுக்கு மனிதர்களாகி அல்லாஹ் படைத்த மஹ்லூகாத்தின் பக்கம் திரும்புவோமோ, யாரை அணுகினால் இந்த விடயம் எனக்கு கிடைக்கும் என்று தெரிய வேண்டுமோ, தடமாற ஆரம்பிக்கிறோம். அல்லாஹ் ஒரு மனிதன் துஆ செய்யும் பொழுது அல்லாஹ் உற்று நோக்கக்கூடிய மிக முக்கியமான விடயம், நிச்சயமாக இந்த ரப்பு அல்லாஹ் எனக்கு நலவை தருவார், என்னை படைத்தவன் அவர், எனக்கு நிச்சயமாக நலவுகளை தருவார், ஹைறுகளை உண்டாக்கி வைப்பார், ஏன் அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான் என்று தனக்குள்ளே ஒரு விதமான யகீன், உறுதி, நம்பிக்கை இருக்க இருக்கத்தான் அல்லாஹு தஆலா உதவி செய்ய முடிவு செய்கிறார். கண்ணியமானவர்களே, சிலர்கள் துஆ செய்கிறார்கள், இரண்டாவது நாள் மூன்றாவது நாள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள், அல்லாஹ்விடத்திலே எந்த ஒன்றும் வந்து சேரல. அல்லாஹ்வுடைய சுன்னத்தில அல்லாஹ்வுடைய குதிரத்தில் உள்ள விடயங்கள் ஒவ்வொரு விதமாக இருக்கிறது. நிச்சயமாக சில பேர்கள் துஆ செய்கிறார்கள், இன்றும் தான் அதிகமானவர்கள், எனக்கு அல்லாஹ் தரணும், எனக்கு அல்லாஹ் தந்தே ஆகணும் என்ற உறுதி ஒன்று. அல்லாஹ் தந்தால் பிரச்சனை கிடையாது. அதிகமானவருடைய துஆக்கள் கூட, சந்தர்ப்ப துஆக்கள் கூட உள்ளத்திலே இவ்வாறு அமைகிறது. வீட்டை விட்டு வெளியேறும் போது பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ், அல்லாஹ்வுடைய பெயர் கொண்டு வெளியாகிறேன். தவக்கல்து அலல்லாஹ், அல்லாஹ்வின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து வெளியாகிறேன். என்னுடைய பாதுகாப்பு, என்னுடைய குடும்பத்தினுடைய பாதுகாப்பு, என்னுடைய வியாபாரத்தினுடைய பாதுகாப்பு, என்னுடைய முழுமையான பாதுகாப்பையும் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்து விட்டு வெளியாகிறேன். எனக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது என்று மிகப்பெரிய பாதுகாப்பாளன், அவனை தவிர உலகத்திலே யாரும் பாதுகாப்பு என்பதற்கு ஈடு கொடுக்க முடியாது. அப்படியான அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு வெளியாகிறோம். துஆக்கள் சொல்லித்தரப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விடயத்தை ஞாபகம் ஊட்டுகிறார்கள். ஓதக்கூடிய எமக்கு நானும் தான் நீங்களும் தான் அதிகமானவர்கள் துஆவை ஓதும் பொழுது பாதுகாப்பு கிடைக்கட்டும், அல்லாஹ் தஆலா பாதுகாப்ப தருவானோ தெரியாது. துஆ ஒரு காரணத்துக்காக ஓதுவோம். மார்க்கம் சொல்லித் தருகிறது, ஒரு காரணத்துக்காக சொல்லித் தரப்படுகிறது மார்க்கம் என்று சொல்லுகிறார்களே, ஓதுவோம். ஆனால் முழுமையான நம்பிக்கை கிடையாது. உலக காரணங்களை வச்சு அந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்துகிறோம். துஆவை ஓதினால் பாதுகாப்பு கிடைக்கும் என்பது ஒரு புறம் இருந்தாலும், உலகத்தினுடைய காரணங்களை வச்சு பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்கிறோம். அல்லாஹ்வுடைய விடயத்தில் சந்தேகப்படுகிறோம். துஆக்கள் எப்போது பிரதிபலிக்கும் தெரியுமா? அந்த துஆ ஓதும் பொழுது, அல்லாஹ்விடத்திலே பாரம் சாட்டும் பொழுது உள்ளத்தினுடைய அளவு அல்லாஹ் பார்க்கிறார். கியாமத்துடைய நாளையில அல்லாஹ் நன்மைகளை எண்ணுகிறது கிடையாது, என்றது எண்ணுவது கிடையாது. நாம் தொழுகிறோம், ஜும்மாவுடைய தொழுகைக்கு வந்திருக்கிறோம். என்னுடைய பார்வையில் எல்லோரும் ஜும்மாவுடைய தொழுகையை, கடமையை நிறைவேற்ற வந்திருக்கிறோம், வந்திருக்கிறார்கள். அல்லாஹுவுக்கு தெரியும் இந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஜும்மாவுடைய எத்தனை தொழுகைகள் கேள்விக்குறியாக, தொழுகைகள் வீணாக போகுது என்பதை அல்லாஹுவுக்கு மாத்திரம் தெரியும். கியாமத்துடைய நாளையில் நன்மைக்கு எடை போடுவது மட்டுமே தான் இருக்கிறது, நிறுக்கப்படுவது மட்டும். வல் வஸ்னு யௌம இதினில் ஹக், குர்ஆனுடைய ஆயத். உண்மையாக சத்தியமாக நன்மைகள் நிறுக்கப்படும், வெயிட்ட பார்க்கப்படும். ஜும்மாவுடைய தொழுகையில அல்லாஹ்வுடைய சிந்தனை எந்த அளவுக்கு உள்ள உள்ளாக பதியப்படுமோ, அல்லாஹ்வுடைய சிந்தனை எந்த அளவுக்கு உள்ளங்கத்திலே ஆழமாக இருக்குமோ, அந்த ஜும்மாவுடைய தொழுகைக்கு வெயிட் கூட. தொழுகையில தக்பீர் கட்டினது முதல் சலாம் கொடுக்கும் வரையில உலகளாவிய சிந்தனைகள், கடன்கள், பிரச்சனைகள், குடும்ப சிக்கல்கள், எமக்கு ஞாபகமே வர முடியாத எத்தனையோ விடயங்கள் தொழுகைகளிலே ஞாபகம் வருகிறது. இது தொழுகைகளின் அவல நிலை. எந்த அளவுக்கு உலகளாவிய சிந்தனைகள் வருமோ, வெளிப்படையிலே அவரும் தொழுதார்தான். அந்த தொழுகையில் வெயிட் குறைந்து விட்டது. ஐம்பது வருடம் ஒருத்தர் தொழுது இருக்கிறார். ஐம்பது வருடம் அவருடைய வாழ்க்கையில் இயலுமானவரை அல்லது ஐம்பது வருடங்களும் ஹஜ்ஜி செய்திருக்கிறார். நினைவு தெரிந்த காலம் வரை நோன்பு நோற்றிருக்கிறார். சந்தோஷப்படுகிறார். ஐம்பது வருடத்திலே ஹஜ்ஜை நான் மிஸ் பண்ணது கிடையாது, தொழுகை மிஸ் பண்ணது கிடையாது, சதக்காக்கள் தான தர்மங்களிலே எந்த ஒரு பிழைவுகளும் வராத அளவு என்னால் முடிந்த அளவு செய்திருக்கிறேன். நான் ஐம்பது வருடம் தொழுத தொழுகைகள் ஒரு நாளும் என்னை கியாமத்துடைய நாளே வீணடித்து விடாது நம்பிக்கையில் இருக்கிறார்.
ரகீப் அதீத் என்ற மலக்குகள் இரண்டு பேரும் நாம் செய்கின்ற ஒவ்வொரு கர்மங்களையும் எழுதிக் கொண்டிருக்கிறார்கள். வாயினால் செய்யக்கூடியவை, இந்த உடம்புகள் மூலமாக செய்யக்கூடியவை எல்லாவற்றையும் உற்று நோக்கி எழுதி கொண்டிருக்கிறார்கள். கியாமத்துடைய நாளையில் ஐம்பது வருடம் தொழுத தொழுகைகள், ஐம்பது தொழுகை ஐம்பது வருட தொழுகைகளை அல்லாஹ் கணக்கிட்டு எத்தனை தொழுகைகள் வருகிறதோ அத்தனை தொழுகைகளை அல்லாஹ் எண்ணி சொர்க்கத்தை நசீபாக்குறது கிடையாது. அந்த தொழுத தொழுகைகள் வெயிட் நிறை அளவு பார்க்கப்படும், நிறுக்கப்படும். பாவத்தையும் நன்மையையும் அல்லாஹு தஆலா நிறுக்க ஆரம்பிப்பார். கியாமத்துடைய நாளையில சில பேருடைய அமல்கள் ஐம்பது வருடம் தொழுத தொழுகைகளுடைய அந்த தொழுகையாலே இருப்பார். நன்மைகளை சந்தோஷமாக ஆர்வமாக செஞ்சவரும் இருப்பார். பாவம் குறைவாக செய்திருப்பார், சந்தோஷமாக அந்த நிறைவை பார்த்துக் கொண்டிருப்பார். அல்லாஹ் நிறுத்தி காட்டுவார். அடுத்த கட்டத்தில் சில பேர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், புதிதாக இஸ்லாத்திற்கே வந்த முஅல்லஃபத்து குலூப், இஸ்லாத்தை பின்ன காலத்திலே இஸ்லாத்தை விளங்கி வந்தவர்கள் இரண்டு மூன்று வருடங்களில் வஃபாத்தானவர்களும் இருப்பார்கள். மூன்று வருடங்கள் இஸ்லாத்தை விளங்கி தொழுத தொழுகைகளுடைய தொழுகையாலேயும் இருக்கப்படும். இந்த இரண்டு பேரிலும் எல்லாருக்கும் தெரியும், ஐம்பது வருஷம் தொழுகிறார், மாஷா அல்லாஹ், அல்லாஹ் இறக்கப்பட்டுருவான். சில வேளை ஐம்பது வருட தொழுகைகள் நிறை அப்படியோ மேல போய் ஒரு செய்த பாவத்தினுடைய தட்டு நிறை கூடிடும், வெயிட் இல்லாம வைத்திரும். மூணு வருடம் தொழுத தொழுகைகள் தொழுகையாளி இருக்கிறார் இல்லையா, அந்த தொழுகையாளி மூணு வருடம் தான் தொழுதிருக்கிறார். இந்த ஐம்பது வருஷத்துக்கு முன்னால ஈடு கொடுக்க முடியாத நிலையில் அது தாளமாக கனமாகிறது. அதிகமான பாவங்கள் செய்திருப்பார், கொலை செய்திருப்பார், ஜினா செய்திருப்பார். இஸ்லாத்தினுடைய சட்டம் என்ன? இஸ்லாத்திலுக்கே வந்துட்டா, கலிமாவை சொல்லிட்டா அந்த பாவம் அவருக்கு சம்பந்தம் கிடையாது. கலிமா சொன்ன பின்னால செய்யக்கூடிய பாவங்கள் கணக்கிடப்படும். மூணு வருடம் தொழுத தொழுகையாலே சொர்க்கத்திலுக்கே போய் திருவார். ஐம்பது வருஷம் நேரத்தை ஒதுக்கி காலத்தை செலவழிச்சு அல்லாஹ் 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 என்ற வார்த்தையோட தொழுகையாளுடைய நிலை அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்முடைய தொழுகைகள் சரியாக அமைகிறதா? உயிரோட்டமாக இருக்கிறதா? ரூஹானியத்தாக தொழுகிறோமா? நேரம் செலவழித்து தக்பீர் கட்டி சலாம் கொடுக்கும் வரையில தொழுகக்கூடிய தொழுகைகள்ல ஓதக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹா சரியாக ஓதுகிறோமா? ஒரு எழுத்தை மாற்றினால் தொழுகை பாத்திலாகும். எத்தனை பேருக்கு தெரியும்?
ஃபாத்திஹால எழுத்து எங்களுக்கு தெரியாம இருபது வருடம் மாற்றி ஓதிக்கொண்டிருக்கிறோமா? தொழுகைகள் கேள்விக்குறியாக அமைந்து கொண்டே இருக்கிறது. நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் என்னுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. நாம் துஆ செய்யும் பொழுது அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ் எனக்கு இந்த நலவு வரணும் என்று துஆ செய்கிறோம். அந்த நலவு கிடைக்கலண்டா அல்லாஹ் என்ன துஆவை ஏற்றுக்கொள்ளலன்னு அர்த்தம் அல்ல. அல்லாஹ் எம்மோடு ரொம்ப இரக்கம், ரஹ்மத்துடைய பார்வையை பார்த்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் என்னுடைய துஆவை காது தாழ்த்தி கேட்கிறான். அல்லாஹ் முடிவு செய்கிறான், இவன் கேட்கக்கூடிய நலவு இவனிடத்துல வந்துட்டா இவன் நலவுன்னு நினைக்கிறான். ஆனா இது இவனுக்கு நலவு கிடையாது. இன்றைக்கு வந்துட்டா சந்தோஷம் அடையும் அவன் நினைச்சு கொண்டிருக்கிறான். படைத்தவன் நினைக்கிறான் இவனுக்கு இது நலவு கிடையாது, வந்துட்டால் என்ன விட்டும் தூரமாகிடுவான், அல்லது இதன் மூலமாக பெரிய ஒரு இழப்புக்கு ஆளாகிடுவான். இந்த சொத்துகளின் மூலமாக மனைவி மக்களை இழந்துருவான். பின்னால் என்ன நடக்க போகுது என்பதை ரப்பு மாத்திரம் தெரிந்து வைத்திருக்கிறார். குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா கர்வமாக பெருமையாக சொல்கிறான், வமா தக்ஸிபு கதன் மாதா தக்ஸிபு கதா. அடுத்த நிமிடம், அடுத்த நாள், அடுத்த வருடம் என்ன நடக்கும், என்ன நடக்க போகுது, எந்த விடயங்கள் நீங்க நலவா கொண்டு வர போறீங்க, எந்தெந்த பிரச்சனையில மாட்ட போறீங்க, எந்தெந்த முசீபத்துகளுக்கு அகப்பட போறீங்க, அதிலிருந்து எந்தெந்த சதக்காக்கள் உங்களை பாதுகாக்க போகுது, எந்தெந்த தொழுகைகள் அதை தூரமாக்க போகுது என்று ரப்பு மட்டும் அறிந்து வைத்திருக்கிறார். கேட்கக்கூடிய துஆக்கள் கிடைச்சாதான் ரப்பு ஏற்றுக்கொண்டிருக்கிறான் என்பது அர்த்தம் அல்ல. கேட்கக்கூடிய துஆக்கள் அங்கீகரப்படாட்டியும் என்னுடைய கதா கதில் இருக்கக்கூடிய ஆபத்தான எத்தனை விடயங்கள் அகப்ப அகற்றப்பட்டிருக்கிறது. துஆ செஞ்சிருப்போம், யா அல்லாஹ் இது கிடைக்கணும். அல்லாஹு தஆலா நாளை எமக்கு நடக்க இருக்கிற ஒரு ஆபத்து, ஒரு ஆக்சிடென்ட் அல்லது நோய், ஒரு பயங்கரமான இழப்பை அல்லாஹு தஆலா அதன் மூலமாக பாதுகாத்திருப்பார். துஆ ஒப்புக்கொள்ளப்படுவது என்பது எம்முடைய வாழ்க்கை நலவை மட்டும் கொண்டு வந்து சேர்க்கிறது. நாம் கேட்டது நலவு இல்லைண்டா, ஆபத்துண்டா, அல்லாஹு தஆலா அதற்கு பதிலாக என்னுடைய கதாகதில் இருக்கக்கூடிய ஒரு ஆபத்தை அல்லாஹு தஆலா அகற்றி விடுவான். இது அல்லாஹுடைய சுன்னத்தில் இருக்கிறது. எனவே சந்தர்ப்பமாக தரக்கூடிய ஒவ்வொரு விடயங்களும் சந்தர்ப்பமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஷஅபானுடைய மாதம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்டார்கள் சஹாபாக்கள், மா அரா தஸூம் லம் அராக தஸூம் ஷஹ்ரன் மின ஷுஹூர். யா ரசூலே, நபியே, ரமலானுக்கு அடுத்ததான் அதிகமாக இந்த நோன்பு நோக்கிறீங்களே, இந்த மாதத்துல ஷஅபான்ல ரமலான்ல முப்பது நோம்பும் ஃபர்து, கட்டாயம் முடிச்சாகணும். பிடிச்ச நன்மை இல்லாட்டி ஒண்ணும் அல்ல, இல்லை பிடிச்சி ஆகணும், ஃபர்து கட்டாயம். தொழுகை எப்படி ஃபர்தாக்கப்பட்டிருக்கிறதோ ரமதான் ஒவ்வொருவருக்கும் ஃபர்து. ஆனா நபியே, ரமதான் ஃபர்து என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா விட்டால் தண்டனை வைத்திருக்கிறார் என்பது தெரியும். ஷஅபானிலே அதிகமான நோன்பு நோக்கிறீங்களே, காரணம் என்ன? சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ذلك شهر يغفل عنه الناس بين رجب ورمضان. இந்த ரஜபிலையும் ரமலானுக்கு மத்தியில் வரக்கூடிய மிக முக்கியமான மாதம் ஷஅபான். அரபு மாதங்கள் எத்தனை பேருக்கு தெரியும்? முஸ்லிம்கள் நாங்கள் ஜனங்களுடைய ஆர்டர் தெரியும், மற்ற மாற்று மத கொள்கைகளுடைய மாதங்களை எண்ணி வைத்திருக்கிறோம், பாடம் தெரியும். முஹர்ரம் இருந்து ஆரம்பிச்சு துல்ஹிஜ்ஜா வரைக்கும் இருக்குகின்ற எங்களுடைய முஸ்லிம்களுக்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டி தந்திருக்கின்ற மாதங்களை அறிந்து வைத்திருக்க வேண்டும். இந்த மாதத்திலே அதிகமான மக்கள் பராமுகமாக கணக்கில்லாமல் இருக்கிறார். ஏன் நோன்பு நோக்கிறது தெரியுமா? ஷஅபானுடைய மாதம் முஸ்லிம் ஷரீஃப் வரக்கூடிய சஹீஹான ஹதீஸ், நபி அவங்க முழுமையாக நோன்பு நோக்கிக்கிறாங்க. ரமலானுடைய மாதம் முப்பது நோன்புகள் நோக்கிற மாதிரி ஷஅபான்ல நோன்பு நோக்கிக்கிறான். காரணத்தை கேட்டு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் நோக்கிற நோக்கம் துர்ஃபஉ ஃபீஹில் அமாலு இலல்லாஹ், இந்த மாதத்திலே அடியார்களுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் எடுத்து காட்டப்படுகின்றன. ஒவ்வொரு கிழமையும் திங்களும் வியாழனும் அந்த கிழமையில செய்யக்கூடிய கர்மங்களை அமல்களை அல்லாஹ்விடத்திலே மலக்குகள் எடுத்து காட்டுகிறார்கள். யா அல்லாஹ், நீ படைத்த அடியான் இன்னாருடைய மகன் இன்னார் இந்த கிழமையில இந்த அமல்களை செஞ்சுக்கிறார், நீயே பார்த்துக்கோ யா அல்லாஹ். இந்த உலகத்தில் அவன் நன்மையை சம்பாதிக்கிறானா அல்லது கேடு கெட்டவனாக நஷ்டவாளியாக இருக்கிறேனா இருக்கிறான்னு பாரு யா அல்லாஹ். மலக்குகள் ஒவ்வொரு கிழமையிலையும் திங்களும் வியாழனும் எடுத்து காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல வருடத்தினுடைய அமல்கள், ஒரு வருடத்தினுடைய அமல்கள் ஒட்டுமொத்தமாக எடுத்து காட்டப்படக்கூடிய மாதம் தான் இந்த ஷஅபானுடைய மாதம். இந்த வருடத்திலே நாம் செய்த நலவுகள், அல்லாஹ்வை அடைந்த அமல்கள், இஹ்லாஸோடு செய்த சதகாக்கள், சந்தோஷமாக மனமுவந்து கொடுத்த தான தர்மங்கள், இஹ்லாசோடு பயபக்தியோடு தொழுத தொழுகைகள், எமக்கு மட்டுமே தெரிந்த எத்தனையோ அமல்கள் அல்லாஹ்விடத்திலே இந்த வருடத்தில் இந்த ஷஅபானுடைய மாதத்தில் எடுத்து காட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனக்கு ஆசையாக இருக்கிறது அல்லாஹ்விடத்தில் எடுத்து காட்டப்படக்கூடிய இந்த மாதத்தில நான் நோன்பாளியாக இருக்கணும். அல்லாஹ்வுக்காக இஹ்லாஸ் அடிபடாத அல்லாஹுக்காக வேண்டி மட்டும் நான் இந்த அமல்களை செய்கிறேன் என்று சொல்லக்கூடிய அமல் உலகத்தில் ஒன்றே ஒன்று பாதுகாப்பாக செய்யலாம், நோன்பு மட்டும்தான். மற்ற எல்லா அமலுக்கும் முகஸ்துதி இருக்கிறது, அடுத்தவங்க பார்த்துருவாங்க. தொழுகைகள் தொழுகிறோம், உள்ளத்திலே நான் நல்லவனாக இருக்கணும், மஸ்ஜிதோடு தொடர்புள்ளவன் என்று பேசணும், நானும் தொழுகிறேன் என்று மக்கள் பேசணும் என்று தொழுதான் அந்த தொழுகையில் கேள்விக்குறியார். ஆனா நோன்பு இருக்கிறதே, படைத்தவனுக்கும் பிடிக்கக்கூடியவனுக்கும் மட்டும் தெரியக்கூடிய அமல் நோன்பு. அல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹு தஆலா இந்த வருடத்திலே அமல்கள் எடுத்து காட்டப்படக்கூடிய இந்த மாதத்திலே நான் நோன்பாளியாக இருக்கணும். ஆசைப்பட்டது யாரு? முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நபி. மா தகத்தம மின் தம்பிக வ மா தஅக்கர, முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட சொர்க்கத்திற்கு சொந்தக்காரனான அன்பு நபி நோன்பு நோற்றுகிறார். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த மாதத்திலே மிக முக்கியமாக நிஸ்ஃபு ஷஅபான், பதினைந்தாவது பிறை, பிறை பதினைந்துல பிடிக்கக்கூடிய மிக முக்கியமான நோன்புக்கு செல்வோம். லைலத்து பராஅ, பராஅத்துடைய நோன்பு மிக முக்கியமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதத்தில் அதிகமாக நோன்பு நோற்று சொன்னாங்க. அபூ ஹுரைரா இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க, திரும்பி வரக்கூடிய சஹீஹான ஹதீஸ், இதா பக்கிய நிஸ்ஃபு ஷஅபான், நிஸ்ஃபு ஷஅபான் நீங்க அடைஞ்சிட்டா, பதினைந்தாவது பிறைய நீங்க இந்த ஷஅபான்ல நீங்க கண்டுட்டா, ஃபலா தஸூமு, இந்த மாதத்தில பதினைந்தாவது நாளுக்கு பின்னால் நோன்பு நோக்க வானம். ஏன்? ரமலான்ல முழுமையாக நோன்பு நோக்கணும், அது ஃபர்த், இது சுன்னத். நான் பிடிக்கிற மாதிரி எனக்கு உடம்புல தெம்பிக்கிறது, அல்லாஹ் சக்தியை தந்திக்கிறான், நான் முழுமையாக நோன்பு நோக்கிறேன். ஆனா உங்களுக்கு சொல்கிறேன், பதினைந்து வரைக்கும் பிடிச்சுக்கோங்க, பதினைந்தாவது நாளை குறிப்பாக பிடிச்சுக்கோங்க. பதினைந்துக்கு பிறகு நீங்க குடிக்காம நிஸ்பு ஷாபான் பதினைந்தாவது நாளுக்கு பின்னால் உள்ள இந்த பதினைந்து நாளையும் நீங்க அழகான முறையில உடம்ப சக்தி ஏற்றிக்கோங்க. ஃபர்லான ரமலான முழுமையாக நோன்பு நோற்றி அல்லாஹுடைய விசேஷமான மக்ஃபிரத்தை அடைந்து கொள்வதற்காக. எனவே அல்லாஹு தஆலா இந்த மாதத்தை விளங்கி தெளிவாக அமல் செய்யக்கூடிய கூட்டத்திலே அனைவரையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.